ஹலோ வீவர், chinna marumagal new promo தாமரை வாயால் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சாவித்திரிக்கோ தாமரைக்கோ சரியான ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க. ராஜாங்கத்தோடைய குடும்பம் இருந்துட்டு, நாங்கள் பண்ண தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க, இவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை பண்ணிட்டு பண்ண தப்பு தான் சொல்லிட்டு உங்களை விட்டுற முடியுமா, அப்படியெல்லாம் உங்களை விட முடியாதுன்றாங்க. போனால் போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கீங்க, உங்களை இப்படியெல்லாம் விட்டாதான் அது ரொம்பவே தப்புன்றாங்க. உங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அண்ணன் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன்றாங்க. நீ வந்து என்ன பண்ணுறியோ பார்க்கலான்றாங்க. என்ன நீ பண்ணுது அந்த அளவுக்கு கேவலமான காரியம்ன்றாங்க. அப்புறமா சேது மேலே எந்த ஒரு தப்பு இல்லை நிரூபணம் ஆனதுனால ஊருக்காரங்களும் சரி எல்லாருமே சரி ரொம்ப நல்ல பையன் வளர்த்துருக்கீங்க, அது இல்லாத வந்து உங்கள் பையன் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் பையன் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. தமிழ், நான் அவ்வளோ சொல்லியுமே கேட்காத நீ வந்து இந்த மாதிரி நெருப்பில் இறங்கினம்மா, நீ உன் புருஷன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க, எப்படி ஒரு மருமக கிடைக்க உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டுலாம் ராஜாங்கம் தமிழ் செல்வி பற்றி ரொம்பவே பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.